இன்றைக்கி உலக பிரகாரமான செல்ஃபி மனுஷனுடைய முகத்தை பார்ப்பதாக இருக்கிறது. அதான் மனுஷன் முகத்தை பார்க்கிறான். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்ட செல்ஃபியை இன்றைக்கு அவர் பார்ப்பது இல்லை. கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அவர் நம் உள்ளத்துக்குள்ளே, நம் இருதயத்துக்குள்ளே காணப்படுகிறதான விலைமதிப்புள்ள அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், நல்ல கிறிஸ்தவ பண்புகள், வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் எல்லாம் நமக்குள்ளே நிறைந்து காணப்படுகிற அந்த அழகு, அதை நாம் செல்ஃபி எடுத்து பார்க்கும் பொழுது கர்த்தர் உண்மையிலே இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து மகிழ்கிறவராக இருக்கிறார். ஆம், நாம் கிறிஸ்துவின் சாயலிலே இருக்கிறோம் என்று நாம் நம்மை அறிந்து கொள்ள முடியும். அவரை போல மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்த்து மகிழ முடியும். அன்பானவர்களே, இன்றைக்கு இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்று முதல் நீங்கள் செல்ஃபி எடுங்கள். வேத வசனத்தை உங்கள் வாழ்க்கையின் முன்பாக வைத்து எதோடு ஒத்துப்போகிறதா என்பதை பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒவ்வொரு நாளும் பழகுங்கள். நீங்கள் தேவ சாயலிலே மாற்றப்படுவீர்கள்.